நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் சென்னையில் Nagrathar sangamam நிகழ்வில் இருக்கிறோம். இந்த நிகழ்வை நமது காசி அண்ணன் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன இந்த நிகழ்வை பற்றி அண்ணன் அவர்கள் நமது நேயர்களிடம் பகிர்ந்து கொள்வார். அண்ணன் வணக்கம்.
வணக்கம். நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியினுடைய அமைப்பாளர்கள் அனைவருக்கும் மற்றும் பார்வையாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையில் இந்த 3 வருஷம் கொரோனா காலத்தினால நிறைய அமைப்புகள் அடுத்தடுத்து நிகழ்வுகள் நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறது. இன்னும் தொடர்ந்து அந்த காய்ச்சல் இருக்குது, இந்த காய்ச்சல் இருக்குன்னு பேப்பரில் வர்றதுனால எந்த அமைப்புகளும் புதிய ஒரு செயல்பாடுகளை செய்கிறதுக்கு தயங்குறாங்க. அதனால தான் நம்ம இந்த அமைப்பை 3 வருஷமாக ஏற்படுத்தி Nagrathar sangamam சென்னைங்கிற இந்த அமைப்பில் இதனுடைய முக்கிய நோக்கமே மகிழ்வித்து மகிழ், அவ்வளவுதான். இதுதான் இத நோக்கம். ஸோ பல தலைப்புகளில் நம்ம நகரத்தார்களை ஒரே இடத்துல ஒன்று சேர்த்து ஸோ நம்மளுடைய கலாச்சாரத்தை வளர்க்குறதுக்குள்ள முயற்சியை தான் நம்ம இதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அமைப்பு மெயினாக சென்னையில் இருந்து சென்னையில் எல்லா இடத்துலையும் 3 மாதத்துக்கு ஒரு நிகழ்வு நடத்துறதுக்குள்ள முயற்சிகளை இந்த சங்கம் எடுத்துக்கொண்டிருக்கும் நகரத்தார்களுடைய ஆதரவோடு எல்லோரும் சந்தோஷமாக இருந்து அடுத்தடுத்து நடந்துருச்சு, சரி அடுத்தது என்ன அப்படிங்கிறது வாட் நெக்ஸ்ட்டுங்கிற கான்செப்டில் போகிறதுக்கும் நம்ம பிள்ளைகளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கும் சமூகம் சமூகமாகவே நகரத்தார் சமூகமாகவே இருக்கிறதுக்குள்ள முயற்சிகளையும் எடுப்பது தான் இந்த அமைப்பினுடைய செயல்பாடாக இருக்கிறது.
ஆனால் இன்னைக்கு பர்டிகுலர் ப்ரோக்ராம் இந்த நிகழ்ச்சியை பற்றி.
இன்னைக்கு நிகழ்ச்சி நமக்கு 8ஆம் தேதி அகில உலக மகளிர் தினம். ஸோ இப்போ நகரத்தார்கள் ஜென்ரலாகவே எப்போவுமே செட்டியார்கள் முன்னாடி இருந்தால் கூட அவங்கள இயக்குறது பின்னாடி ஆட்சிகள் தான் காலகாலமாக தொண்டு தொற்று செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் எல்லாத்துலேயும் 50% எங்களுக்கு சம உரிமை அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம நகரத்தார் சமூகம் ஆரம்ப காலத்தில் இருந்தே அந்த செயல்பாட்டை தான் நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம நகரத்தார் இளம் பெண்களை ஊக்குவிக்கிறது தான் இந்த அமைப்பினுடைய நோக்கம். நம்ம இந்த முன்னுக்கு வர்றவங்களை நம்ம அடுத்தது ஒரு மோட்டிவேட் பண்ணி நம்ம பெருமைப்படுத்தி ஒரு 2 படி தூக்கி விட்டா அவங்க திருப்பி 8 படி 10 படி போகிறதுக்குள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்துறது தான் இந்த அமைப்பினுடைய நோக்கம். எல்லாருக்குமே இப்போ ஒரு சிலர் சொல்கிறாங்க எங்களுக்கு கொடுக்கலையே உங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்னு. பட் எல்லாருக்குமே நம்ம கொடுப்போம். பட் இப்போ நம்ம அதுக்குன்னு இப்போ 20,000 நகரத்தை பெண்மணிகள் இருக்காங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இருக்கவங்களை எல்லாம் மோட்டிவேட் பண்ணி பண்ணணும். நீங்கள் ஆனால் உங்களுக்கெல்லாம் விருது வேணும் அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு உங்கள் குடும்பம் நீங்கள் அப்புறம் உங்கள் பிள்ளை குட்டின்னு இருந்தால் உங்களுக்கு விருது கிடைக்காது.
நீங்கள் உங்களை தாண்டி பொது வாழ்க்கைக்கு வரணும். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு போக மிச்சத்தை நீ பிறருக்கு கொடுத்தா தான் வந்து நீங்கள் வந்து இந்த அவார்டை பெற முடியும். அதனால் எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். தனி மரம் தோப்பாகாது. அதனால் எல்லாருமே முயற்சி பண்ணி நம்ம சமூகத்தை உலகம் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய நகரத்தார் சமூகமாகவே கொண்டு போகிறதுக்குள்ள முயற்சிகளை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா, thank you thank you.
நன்றி.
இப்போ நம்ம பெத்தாச்சி அண்ணன் இப்போ நம்ம கூட இருக்காங்க. அவங்க வந்து இந்த அமைப்பை பற்றி சொல்லுவாங்க.
நகரத்தார் பெருமக்களை, ஆட்சிமார்களை, முதலில் என் வணக்கம் உங்களுக்கு. இந்த அமைப்பு என்பது புதிதாக தொடங்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு முழு காரணமும் காசிநாதன் அவர்கள்தான். அவருடன் சேர்ந்து உழைப்பது தான் என்னுடைய வேலை. எனக்கு தெரிந்தவரை இந்த அமைப்பு மேலும் மேலும் வளர்ந்து ஆட்சிமார்கள் நம்ம சமூகத்தில் உள்ள நம்ம சமூகத்திற்காக நன்மையை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பினுடைய குறிக்கோள். எல்லா ஜாதியிலும் பார்த்தீங்கன்னா இப்போ வர வர பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் நிறைய மேடைகளில் பேசுகிறாங்க. நம்ம நகரத்தாரை பார்த்தீங்கன்னா மேடையில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப குறைச்சல். நம்ம வந்து கொஞ்சம் துணிச்சலாக எடுத்து உண்மையை நேர்மையை உண்டாக்கணுங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். நான் எப்பவும் நேர்மையானவன், உண்மையானவன், அதே எல்லாரும் கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறவன் நான். அதனால் ஆட்சிமார்கள்லாம் ஒன்று சேர்ந்து சென்னையில் உள்ள ஆட்சிமார்கள் சங்கம் அனைத்தையும் ஒன்று கூட்டி இந்த சென்னையில் உள்ளவருக்கு என்ன நன்மை செய்யலாம்ங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். ஆட்சிமார்கள் நினச்சா முடியாததே கிடையாது. ஏன்னா ஆரம்பத்தில் வீட்டில் இருந்தும் சரி, பொது காரியத்திலும் சரி, ஆட்சிமார்கள் தலையிட்டால் தான் அது முன்னுக்கு வரும். இப்போ இருக்க காலம் வந்து ஆட்சிமார்கள் காலம். அதனால் நீங்கள் எல்லாரும் ஒத்துழைத்து நல்லது செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றிண்ணா, நன்றி, வணக்கம். இப்போ நம்ம கூட பள்ளத்தூர் தேனப்பண்ணன் இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் ஏற்கனவே வந்து மேலாளராக இருந்து ஓய்வு பெற்றவங்க. இப்போ அவங்க வந்து நம்மளுடைய அமைப்பை பற்றி சொல்லுவாங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நான் இங்கே வந்து இந்த அமைப்பில் இருக்கின்ற காசிநாதன் அவர்கள் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். அவர்கள் அழைப்புக்கு இணங்க நான் இங்கே வந்திருந்தேன். உள்ளபடியே நான் இங்கே வந்திருக்கிறது காரணம், என்னுடைய மகள் உமா மெய்யப்பன் அவர்களை அவர்கள் அழைத்திருந்தார்கள் தலைமை தாங்க. அவர்கள் என்சிசியினுடைய செக்ரட்டரியாக இருந்ததுனால அவனால் வர முடியல. அவளுக்கு பதிலாக நான் இங்கே வந்து இதில் கலந்து கொள்ள பெருமைப்படுறேன். என்னை பொறுத்தவரையும் பெண்கள் தான் நம்முடைய கண்கள். அதாவது நம்மளை பெற்றெடுத்து வளர்க்கின்ற தாய் பெண் தான். அதே மாதிரி நான் பல மேடைகளில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் எக்ஸ் ஜெனரல் மேனேஜராக இருக்கும் பொழுது பல மேடைகள் பேசியிருக்கிறேன். அதில் எப்போவும் சொல்லுவேன், என்னை வளர்த்து எடுத்தது எங்கள் அப்பத்தாவும் எங்கள் ஆத்தாவும் 20 வருஷம்தான். ஆனால் முக்கியமான பங்கு 50 வருஷமாக, கடந்த 50 வருஷமாக என்னை வளர்த்து இன்னும் இந்த நிலையில் வச்சிருக்கிறது என்னுடைய மனைவி தான். அவங்களுக்கு தான் முதல்ல நான் நன்றி சொல்லுவேன். ஏனென்றால் இன்றைய நிலையை மற்றொன்று என்னுடைய இப்பொழுது இன்னாருடைய தகப்பனார் என்பதை சொல்ல விட என்னுடைய மகள்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் இருந்தது. அந்த காலம் இப்பொழுது முடிந்துவிட்டு இன்னாருடைய தகப்பனார் என்று சொல்வதுதான் பெருமையாக இருக்கின்றது. அதில் எனக்கு இரண்டு பெண்கள், இரண்டு பெண்களுமே இது மாதிரி பொது வழியில் வந்து சமூகத்தில் சிறுதுளியில் என்னுடைய பெரிய பெண் பெரிய பங்கு வகிக்கின்றாள் கோயம்புத்தூரில். உமாமையப்பனம் இங்கே பெரும்பாலும் சென்னையில் உள்ள நகரத்தார் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அவரும் பல மேடைகளில் அவரும் தோன்றி பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து மிகப்பெரிய மிகச்சிறிய சமூகம். இந்த சமூகத்தில் நம்ம வந்து அனைவரும் வெளியே வரணும். நம்ம வீட்டுக்குள்ளே இப்போ எல்லாரும் இல்லை, எல்லா பெண்களும் படிக்கிறாங்க. ஆனால் இன்று திருமணங்கள் எல்லாம் முடிகிறது கொஞ்சம் காலதாமதமாவது படிப்பினாலுன்னு சொல்கிறத நான் ஒத்துக்க விரும்பலை. அனைவருக்கும் சமமான வாய்ப்பு இருக்கணும். பெண்களும் ஆண்களோடு சம நிகராக இருக்கணும். ஆனால் விட்டு கொடுத்து ஒரு இருந்தால் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள்லாம் முன்னாடி வந்து இந்த களங்கண்டு இந்த பல சோசியல் சர்வீஸ் பண்ணணும். நாங்கள்லாம் இந்த காசி சத்திரத்தில் இந்த சிக்ரானந்தவன மீட்பில் எங்களுக்கு ஒரு பங்கு இருந்தது. அங்கே 47 டிகிரி வெயிலிலும் இருந்து ஈசனுடைய அருளால் எங்களால் மீட்க முடிந்தது. இப்போ அதை பாதுகாக்கிறதுக்கும் மீளமுள்ள நமக்கு இது மாதிரி சொத்துக்கள் பல இடங்களில் நம்ம நகரத்தாருடைய சொத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் மீட்கிறதுக்கு பெண்களுடைய அணியும் வரணும். அதுதான் என்னுடைய அவா. நீங்களெல்லாம் ஆண்களுடைய மிஞ்சியவர்கள் என்ற பெயர் இன்னுமே எடுக்க வேண்டியதில்லை, ஆல்ரெடி எடுத்திருக்கீங்க. ஆகவே நீங்களெல்லாம் இந்த முன் களத்திற்கு வந்து பெரிய வெற்றிகளை பெற வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இடத்திற்கு எனக்கு என்னை அழைத்து இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் பெரிய நன்றி.
நன்றி நன்றிண்ணா. இப்போ நம்ம கூட வாசுகி சிங்காரம் ஆச்சி வந்து நம்ம கூட இருக்காங்க. இவங்க வந்து நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த அமைப்பை பற்றியும் இங்கே இருக்க பெண்களை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்போம். ஆச்சி வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் நாட்டின் கண்கள் என்று சொல்வார்கள். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு பாரதியார் பாடியிருக்காரு. அந்த அளவுக்கு நம்மெல்லாம் பெண்களாக பிறக்க கொடுத்து வைத்திருக்கிறோம். முற்காலத்தில் தான் பெண்கள் என்றால் கொஞ்சம் குறைவாக மதிப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை. ஆண்களுக்கு சரிநிகர் சமானமாக பெண்களும் படிக்கின்றார்கள், வேலை செய்கின்றார்கள், ஆஃபீஸுக்கு போகிறாங்க, தொழில் செய்கிறாங்க. அதனால் அதே மாதிரி எல்லாருமே இன்னும் இப்போ படிக்க வைக்கிற பிள்ளைங்களையும் ஆண் பிள்ளைகளை பெண்களை மதிக்கின்றவர்களாக நாம் வளர்க்க வேண்டும்.
சில பேரெல்லாம் வந்து நமக்கு கன்சிடரேஷன் கிடையாது, வீட்டில் நம்மளை கவனிக்கலை அப்படிலாம் நினைப்பாங்க. அதுக்கு எனக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சி ஞாபகம் வருது. இந்த காலத்தில் அப்படி இல்லை, பையங்கள்லாம் பெண்களும் படிச்சிருக்கிறதுனால அவங்களும் வீட்டு வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது இல்லை. இந்த பிள்ளைங்கிட்ட சொன்னால் அதுங்க சொல்லுங்க, உங்களுக்கு ட்ரெயின் பண்ண தெரியலை அப்படிங்குங்க. நாங்கள் சொல்கிறோம், இந்த வயசில் ட்ரெயின் பண்ணி நாங்கள் சண்டை தான் வரும். எனது தோழி ஒரு முறை சொல்வார்கள் நாங்கள் பேசிக்கொள்ளும் பொழுது, ஏன்னா என் கணவரும் அவங்களோட கணவரும் ஒன்றாக பள்ளியில் படித்தவர்கள், அதனால மொரர்லெஸ் ஒரே மாதிரி தான் இருக்கு அவங்களோட குணம். அவங்க சொல்லுவாங்க, நம்ம செத்து போகிறா இருந்தால் பகலில் சாகணும், அப்போ தான் 4 சொட்டு கண்ணீராவது விடுவாங்க, நைட்டில் செத்தோம்னா காலையில் அழுதுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுட்டு தூங்கிடுவாங்க அப்படின்னு சும்மா விளையாட்டாக நாங்களாம் பேசிக்குவோம். ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்கள் அப்படி இல்லை. அதை நான் வரவேற்கிறேன். எங்கள் பையன் IITயில் படித்தான். அவன் ஹாஸ்டலில் இருக்கப்போ வீட்டுக்கு வருவான் எப்போதும், சென்னையிலே படித்தான். என்னப்பா தம்பி வந்திருக்க அப்படின்னாக்கா, அழுக்கு துணி சேர்ந்து போச்சு அதான் நான் வந்திருக்கேன் அப்படிம்பான். அந்த மாதிரி இருந்தவன் கல்யாணத்துக்கு அப்புறம் அமெரிக்காவில் இருக்காங்க. நான் போயிருக்கப்போ, என்னம்மா மாவு கரைச்சா, இட்லி மாவு கரைச்சா அடியில் கல் போலே இருக்கேன், என்ன செய்யுது அப்படின்னா. அதில் டவுட் கேட்குறேன், ஏன்டா IIT படிச்சவன் எங்கிட்ட போய் இதுக்கு டவுட் கேட்குறியே அப்படின்னு. நீ நல்லா சேர்த்து கரைக்கலைப்பா அடி வரைக்கும், அதனால தான் அப்படின்னு சொன்னேன். பட் எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷம். Because அவன் எங்கள் மருமகளும் நல்ல பொண்ணு, இவன் நல்லா அவங்களோட பாத்திரம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் அவனை சேர்ந்தது. நம்ம ஊர் மாதிரி வச்சு தேய்க்கிறது இல்லை, டிஷ் வாஷரில் போட்டால் கூட அவனோட பொறுப்பு அது. அதெல்லாம் நல்லா பையங்க அந்த மாதிரி நடத்துறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்மளும் அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். நான் அந்த நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் முந்தா நாள், அவங்கக்கிட்ட சொன்னேன், நான் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணுங்கிற சொல்ல முடியாத அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருமே பெண்களும் ஆண்களுக்கு விட்டு கொடுத்து, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை. அதனால ஆண்களும் பெண்களை மதித்து சரிநிகர் சமானமாக, நான் சொல்லணுங்கிறது இல்லை, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி எல்லாரும் நாமும் முன்னேறி நாங்கள் சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என் கணவர் வந்து படிப்புனால முன்னுக்கு வந்ததுனால படிப்புக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறார்கள். ஸ்பெஷலாக நம்ம ஒரு பக்கம் வந்து கிராமத்து பக்கம் மக்கள் பிள்ளைகளுக்கு தான் உதவி அதிகம் கிடைப்பதில்லை. டவுனில் வந்து லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்பெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் கிராமத்துக்கு அந்த உதவியெல்லாம் போய் சேர்வதில்லை. அதனால் அவங்க வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் வந்து பார்வை குறைவு உள்ளோர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய பாடங்களை வாசித்து காண்பிப்பேன். நாங்கள் லயோலா காலேஜ் பக்கத்தில் இருக்கனால அந்த பையங்களே எங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
அது தவிர அவர்களுக்கு தேர்வின் போது நான் போய் அவர்களுடைய கொஸ்டினை படித்து காமிப்பேன். அவங்க பதில் சொல்லுவாங்க, நாங்கள் எழுதி கொடுத்துட்டு வருவோம். அந்த மாதிரி நம்மளால் இந்த பிறவி எடுத்ததே நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான். அதனால் நம்மளால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அதில் கிடைக்கிற ஆத்ம சந்தோஷம் எதுலேயுமே கிடைக்காது. அதனால் நாமும் முன்னேறி அவர்களையும் முன்னேற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து இந்த நிகழ்ச்சி வந்து குறிப்பாக வந்து சாதனை பெண்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து அவார்டு வாங்க போகிறவங்க அவங்க வள்ளி பழனியப்பன் இருக்காங்க. அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த Nagrathar sangamam நிகழ்ச்சி இளம் தலைமுறையின் மகளிருக்காக விருது வழங்கும் நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. எப்பவுமே வந்து ஒரு அவார்ட்னா நல்லா ஃபெமிலியராக இருக்கவங்களுக்கு தான் திருப்பி திருப்பி கொடுப்பாங்க. இந்த முறை வந்து இளம் தலைமுறையினர் புதுசாக வரக்கூடியவங்களுக்கும் அவங்களையும் மேம்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்திற்காக இந்த Nagrathar sangamam என்ற அமைப்பின் மூலம் இன்று 10க்கும் மேற்பட்டவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகிறது. எனக்கு வந்து சமூக சேவகி என்ற விருது வழங்குகிறார்கள். எங்களோட நகரத்தார் சங்கத்தின் மூலமாக 1000 பிள்ளைகளுக்கு மேல் கல்வி அறிவு, mandala art, French, German class, Rose Valley, இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் வந்து ஒரு 1000 பிள்ளைங்களுக்கு மேலே எடுத்தோம். அதில் வந்து ஒரு சில பிள்ளைங்க ஜெர்மன், ஃப்ரெஞ்ச் இதெல்லாம் பற்றி தெரியாமே இருந்தாங்க. நாங்கள் எடுத்தது பேசிக் லெவல் தான். அந்த பேசிக் லெவலில் அவங்க வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அதுலேயே அடுத்தடுத்த லெவல் முடித்து அவங்களோட வேலை செய்கிற இடத்துல அவங்க வந்து ப்ரொமோஷனில் வந்து இன்னும் நிறைய சேலரி வந்ததை சொல்லும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த விருது வழங்கும் நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் தொடர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் மகிழ்ச்சியோடு.
ஓகே ஓகே, நன்றி ஆச்சி, வணக்கம்.